அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் தாலா சிறப்பாக மாற்றித் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் சரியாக அசருக்கு பிறகு நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா மிகச்சிறப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த திக்ரானது அம்சைனா வாம்சல் முல்கு லில்லாஹி வல்ஹம்துலில்லாஹ். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நாங்கள் மாலை நேரத்தை அடைந்து விட்டோம், இன்னும் மாலை நேரமானது அரசனான அல்லாஹ்விற்கே உரியதாகும், இன்னும் அல்லாஹ்வே புகழுக்குரியவனாக இருக்கின்றான். எவ்வளோ சிறந்த ஒரு திக்ரா இருக்கு பாருங்க. இந்த திக்ரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அசருடைய தொழுகைக்கு பிறகு அந்த நேரத்தில் நம்ம ஓதணும் அப்படின்னா மிகச்சிறப்பு நமக்கு கிடைக்கும். ஏன்னா இது ஒரு மாலை நேரத்தில் ஓதக்கூடிய ஒரு திக்ராக இருக்குது. இன்னும் மாலை நேரத்தில் நம்ம இந்த திக்ரை ஓதிட்டு நம்முடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்முடைய அனைத்து துவாக்களுமே நமக்கு கபூலாகும். ஏன்னா காலையிலும் மாலையிலும் மலக்குமார்கள் பூமிக்கு வந்து யாராவது கேட்குறீங்களா, அல்லாஹ்விடத்தில் நாங்கள் கொண்டு செல்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. இந்த இரண்டு நேரங்களையும் நம்ம பயன்படுத்தி நம்முடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். இன்னும் நம்ம ஒரு அமல் செய்யக்கூடிய ஒரு அடியாராக நம்ம இருந்தோம் அப்படின்னா மிகச்சிறப்பு. அதுவும் இந்த ஒரு திக்ரில் அல்லாஹ்வை புகழக்கூடிய புகழ்ச்சொல் இருக்குது. முல்க் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் இருக்குது. இன்னும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்வை போற்றி புகழக்கூடிய ஒரு வார்த்தையும் இருக்குது. அல்ஹம்துலில்லாவை மட்டும் நம்ம ஒரு முறை சொன்னாலே அல்லாஹால நம்ம கேட்குறத விடவும் நமக்கு சிறப்பாக கொடுப்பான். அல்லாஹ் நமக்கு அதிகம் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம சொல்லப்பட வேண்டிய ஒரே வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். எனவே இன்ஷா அல்லாஹ் மாலை நேரத்தினுடைய அரசனான அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் அப்படின்னு அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரா இருக்குது. இந்த திக்ரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் அசருடைய தொழுகைக்கு பிறகிலிருந்து நீங்கள் மாலை நேரத்தை அடைஞ்சாலே இந்த திக்ரை 3 முறை ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அந்த ரப்பு உங்களுடைய வாழ்க்கையவே சிறப்பாக மாற்றி தருவான். தொடர்ந்து 3 நாட்கள் நீங்கள் ஓதி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு சிறப்புகள் அல்லாஹ் தாலா கொடுத்துருக்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். இந்த ஒரே திக்ரில் உங்களுடைய அனைத்து துவாவும் உங்களுக்கு கபூலாகுது. இன்னும் உங்களுக்கு பரக்கத்து அதிகமாகுது. ஏன்னா முல்க் அரசனேன்னு அல்லாஹ்வை புகழக்கூடிய அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் இதில் உள்ளடங்கியிருக்கு. எனவே அல்லாஹ் தாலா செல்வம் வரக்கூடிய அனைத்து வழிகளையுமே உங்களுக்கு சிறப்பாக்கி வைப்பான். இன்னும் நீங்கள் அல்ஹம்துலில்லான்னு சொல்லும்போது உங்களுடைய அத்தனை துவாக்களையுமே கபூல் செய்வான். உங்களுடைய வாழ்க்கையவே அல்லாஹ் தாலா நீங்கள் எதிர்பார்க்கிறத விடவும் உங்களுக்கு சிறப்பாக மாற்றித் தருவான். எனவே இந்த அற்புதமான திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் மாலை பொழுதில் நாம் ஒவ்வொருவரும் ஓதிக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.